ஆசிரியர் மற்றும் மீனவர்கள் நலனை கருத்தில் கொண்டு அரசு பள்ளி மாணவ மாணவியர் கண்டுபிடித்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் பலரது பாராட்டையும் பெற்று வருகிறது. புதிய கண்டுபிடிப்புகள் என்ன, மாணவர்களை விளக்கிக் கூறும் செய்தி தொகுப்பு இதோ உங்கள் பார்வைக்கு.
மாணவர்களின் புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்தும் வகையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கான போட்டி நடைபெற்றது. தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் நடைபெற்ற இப்போட்டியில் நூற்று ஐம்பத்து மூன்று அணிகள் பங்கேற்றன. இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள இரண்டு அரசு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் தங்களின் புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தி பார்வையாளர்களை அசத்தியுள்ளனர். இதில் முசரவாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் கடலில் பயணம் செல்லும் மீனவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் தேவையான பாதுகாப்பு பெல்ட் ஒன்றை உருவாக்கி அதனை காட்சிப்படுத்தினர். இந்த பெல்ட் அணிவதன் மூலம் நீரில் மூழ்கும் நிலை ஏற்பட்டால் பெல்ட்டை ரிலீஃப் செய்யும் போது பலூன் போன்று உருவாகி நீரில் மூழ்கியவர்கள் மேலே வரும் வகையில் செயல்படுகிறது.
பெல்ட் மாடல்ல அது ரெண்டும் ரியாக்ட் ஆகி ஏர் ஏர் உருவாகி நம்ம ஹியூமன் நடக்கிறதுக்கு ஒரு மாதிரி கண்டுபிடிச்சோம். மூலியமா சி சேஃப்டி பெல்ட்டுன்ற ஒரு இது கண்டுபிடிச்சோம்.
மாணவர்களின் இந்த அரிய கண்டுபிடிப்பு எல்லோராலும் பாராட்டப்பட்டதுடன் அதற்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசும் வழங்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பரிசு பெற்ற மாணவர்கள் குழுவினர் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர்.
நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிற ப்ராஜெக்ட் பேர் வந்து எஸ்எஸ் பெல்ட்டு, அதாவது சி சேஃப்டி பெல்ட்டு. இப்போ யாருன்னா தெரியாத கடலில் விழுந்துட்டாலோ இல்லை விபத்து நேர்பட்டு விழுந்துட்டாலோ அவங்க நேராக ரொம்ப நேரம் நீச்சல் அடிக்க முடியாது, உள்ளே போய் மூழ்கி இறந்துடுவாங்க. அதுக்கு பதில் நாங்கள் ஒரு பெல்ட்டு மாதிரி கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த பெல்ட்டில் ரெண்டு பார்ட்டாக பிரித்து ஒரு பக்கம் சோடியம் பைகார்பனேட்டும் இன்னொரு பக்கம் அசிட்டிக் ஆசிடும் வச்சுருக்கோம். ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு நாட்டு மாதிரி வச்சு அந்த நாட்டை இழுக்கும் போது ரெண்டும் ரியாக்ட் ஆகி சிஓ டூ உருவாகும் சார். அந்த சிஓ டூ உருவாகி மேலே தப்பிச்சு வந்துடலாம். இதுதாங்க சார் எங்கள் ஐடியா. இது வந்து கப்பலில் வேலை செஞ்சுருக்கவங்க லைஃப் ஜாக்கெட்டுன்னு இருக்குது, ஆனால் அதை போட்டுட்டு எப்பயும் வேலை செய்ய முடியாது. அதனால் ஒரு நார்மல் பெல்ட்டை மாதிரி போட்டுட்டு எப்போ வேணாலும் இது யூஸ் ஆகும் சார்.
இதேபோன்று சிறுகளத்தூர் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர் பார்வையற்றவர்கள் சந்திக்கும் பிரச்சினைகளில் இருந்து விடுபடும் வகையில் சென்சார் தொப்பி ஒன்றை வடிவமைத்துள்ளனர். தங்கள் பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர் ஒருவர் பார்வை குறைபாடு உள்ள நிலையில் அவருக்கு உதவும் வகையில் சென்சார் தொப்பி ஒன்றை வடிவமைத்தனர். இதன் மூலம் எதிரில் இருக்கும் அல்லது வரும் பொருளை உணர்ந்து அந்த கருவி அதனை செய்தி உரையாடல் மூலம் தெரிவிக்கும் வகையில் வடிவமைத்துள்ளனர்.
இப்போ வந்து ஒரு அல்ட்ராசோனிக் சென்சார், ஒரு எல்சிடி டிஸ்பிளே, ஒரு ஆர்டினோ. இப்போ நாங்கள் வந்து ஃபஸ்ட் லெவலில் இதை வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்துருக்கோம். நாங்கள் ஃப்யூச்சரில் வந்து இந்த அல்ட்ராசோனிக் சென்சாருக்கு பதிலாக ராஸ்பெரி பை கேமராவும் இந்த டிஸ்பிளேக்கு பதிலாக நாங்கள் ஒயர்லெஸ் ஹெட்ஃபோனை வந்து யூஸ் பண்ணுவோம்.
இந்த கேமரா வச்சு ஒயர்லெஸ் ஹெட்ஃபோன் வச்சு ரெடி பண்ணும்போது அந்த கேமரா என்ன பண்ணும்னா, முன்னாடி இருக்கிற ஆப்ஜெக்ட் பால் வால் எது வந்துச்சுனாலும் அதை வந்து டிடெக்ட் பண்ணி இந்த மைக்ரோ கண்ட்ரோலருக்கு அனுப்பி, இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் வந்து ஃபோனுக்கு வந்து அனுப்புவோம் அந்த ஆப் மூலியமா. அந்த ஆப்பையும் ஒயர்லெஸ் ஹெட்செட்டையும் ப்ளூ கம்யூனிகேஷன் மாடுலர் ப்ளூடூத் இந்த ப்ளூடூத் வழியா இந்த ப்ளூடூத் வழியா அனுப்புவோம்.
இதன் மூலம் கண் பார்வை இல்லாதவர்கள் மற்றவர்களின் உதவியை நாடாமல் தாமே சென்று வர முடியும் என்றும் மாணவர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். மாவட்ட ஆட்சியரிடம் வாழ்த்து பெற்ற மாணவியர் தங்களின் இந்த அறிவியல் கண்டுபிடிப்பு தங்கள் ஆசிரியருக்காக கண்டுபிடிக்கப்பட்டது என்பதில் பெருமை கொள்வதாக மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து smart guidance cap for the visually impaired ப்ராப்ளம்ன்ற project பண்ணோம். நாங்கள் ஏன் இந்த ப்ராஜெக்ட் பண்ணோன்னா, என் கிளாஸ் சாருக்கு வந்து விஷுவலி இம்பைர்டு ப்ராப்ளம் இருக்குது. அவருக்கு வந்து சில கஷ்டங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு ரோட் கிராஸ் பண்ணுறதோ, இப்போ வந்து ரோட் சைடில் நடந்து போகிறப்ப கீழே ஏதாச்சும் இருக்குது, அதை பார்க்குறதோ அதெல்லாம் அவரால் பார்க்க முடியாது. கீழே விழுற ப்ராப்ளம், கீழெல்லாம் விழறாரு. அதனால் வந்து நாங்கள் வந்து ப்ராஜெக்ட் பண்ணோம். அதில் இருக்கிற சென்சார் வந்து கீழே என்ன இருக்குது அப்படின்றது வந்து எங்களுக்கு வாய்ஸ் நோட்டாக கொடுக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து இது எங்களுக்கு சாருக்கு வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால இது பண்ணோம்.
இந்த சிறு வயதிலேயே மற்றவர்களின் துயர் துடைக்கும் வகையில் தங்களின் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளும் இவர்களுக்கு நாமும் பாராட்டு தெரிவித்து விடைபெற்றோம். மாலை முரசு செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் விஜயனுடன் ஷீபா ஜானட்.